இன்னைக்கு என்னுடைய வயசு என்ன, 72. நான் 60 வயசுலயே ஆரம்பிச்சிட்டேன் என்னுடைய முதுமையை. இப்போதான் நான் ரொம்ப முதுமையில நான் சுதந்திரமா நல்லா தனித்துவமா என்னுடைய உலகம். உங்களுக்குன்னு நேரத்தை ஒதுக்கிக்கணும், உங்க உடம்ப ஆரோக்கியத்தை பார்க்கணும். ஏன்னா ஒரு செகண்ட், ஃப்ராக்ஷன் ஆஃப் அ செகண்டை கூட உங்களால் திரும்பி வாங்க முடியாது. பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். என் பெயர் விஜயலட்சுமி மாசிலாமணி. என் வயது 72 ப்ளஸ். என்னுடைய பிறப்பு பழனி. ஒரு மிராஸ்தார் வீட்டு செல்லப்பிள்ளை நான். என்னுடைய 22வது வயதில் தமிழ்நாடு தேர்வாணை குழு தேர்வு எழுதினேன். 23வது வயதில் சட்டமன்ற மேலவையில் விஜயலட்சுமி மாசிலாமணி என்று ஹிந்து பேப்பரில் போட்டு தேர்வு முடிவில் meritoriously I was selected to the Tamil Nadu Legislative Council department. யோசிச்சு பாருங்க எப்படி இருந்தேன் நான், இல்லையா? அன்றிலிருந்து என்னுடைய செயல்பாடுகள். அப்பொழுது என்னுடைய கணவர் ஆராய்ச்சி பணி செய்து கொண்டிருந்தார். அவர் ஒரு அறிவியல் ஆராய்ச்சியாளர், PhD பண்ணுவதற்காக செய்து கொண்டிருந்தார். அவர் PhD நல்லபடியாக முடிக்க வேண்டும் என்பதற்காகவே நான் இந்த தேர்வாணை குழுவை எழுதி நல்லா வந்து தேர்வு முடிஞ்சது. குழந்தைகள் பெற்றோம், நம்ம குடும்பம் நடத்தினோம், பிறந்தோம், வளர்ந்தோம், ஒரு குறிக்கோளோடு அப்படியே பயணித்தோம். இன்னைக்கு என்னுடைய 3 குழந்தைகளுக்கும் மிக அருமையான வாழ்க்கை அமைந்திருக்கிறது. 2012ஆம் ஆண்டு, அதாவது என்னுடைய 60வது வயது, 60வது வயதுல என்னுடைய கடைக்குட்டி மகன் திருஞான சம்பந்தனுக்கு திருமணம் ஆயிற்று. 60 வயசுன்னு நான் நினைக்கவே இல்லை. அப்படி திரும்பி பார்த்தா, ஓ எனக்கு 60 வயசு ஆயிடுச்சா அப்படின்னு நான் நினைச்சேன். அப்பொழுது நான் மனதை திடப்படுத்திக்கிட்டேன். என்ன பண்ணேன், சரி நமக்கு வயசாயிடுச்சு அப்படின்னு சலிக்கல. இனிமேதான் நான் தைரியமாக அருமையாக என்னுடைய முதுமை காலத்தை எதிர்நோக்கி அதை வரவேற்று இனிமே நம்ம என்னுடைய காலிலேயே நான் நிற்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்துச்சு. ஒரு குடும்பம் உயர வருவதற்கு பெண்கள் தான் ரொம்ப முக்கியமான காரணம். அந்த பணி நான் செய்துட்டேன். அந்த ஒரு திருப்தியில என்ன பண்ணா, திரும்பி பார்த்தப்ப 60 வயசு ஆயிடுச்சு, என்னடா பண்றதுன்னு. இதற்கிடையில நான் ஒண்ணு சொல்லணும்.
என்னுடைய 45வது வயதுல எனக்கு சுகர். ஓடி ஓடி உழைச்சனா, சரியா சாப்பிடாம, சரியா உடம்ப கவனிக்காம, வெளிநாடுகள் சென்று அங்க இங்கே உணவுகள் எல்லாம் நிறைய சாப்பிட்டு எனக்கு சுகர் வந்துடுச்சு. I will not say நான் ஒரு சுகர் பேஷண்ட்டு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்துடுச்சு, அது ஒரு மாதிரியான ஒரு இதுதான், அதை எடுத்துக்கணும். I am diabetic. But நான் அதை என்ன சொல்வேன்னா, அது வந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்ட்லி டிசீஸ்னு கூட சொல்லவே இல்லை. It's a friendly நேச்சரோட அந்த சர்க்கரை நோயை நான் எடுத்துக்கொண்டேன். அதுக்கு தகுந்த மருந்துகளை எல்லாம் சாப்பிட்டேன். இப்போ என்னை பார்த்தா சர்க்கரை நோய் வந்த மாதிரியா இருக்கு சொல்லுங்க? அதெல்லாம் எனக்கு கிடையவே கிடையாது. அதுக்கு தகுந்த மாத்திரையை எடுத்துக்கலாம். நல்ல ஆரோக்கியமாக எப்பவும் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து கொண்டு, உடலே உன்னை ஆராதிக்கிறேன், உயிருள்ளவரை என்னை நேசித்து விடு என்று சொல்லிட்டு அதை அப்படியே எடுத்து விட்டுட்டு அதுக்கு தகுந்த மெடிசின், டயட் இவற்றையெல்லாம் சாப்பிட்டுட்டு நான் இப்போ எவ்வளோ தைரியமாக இருக்கேன் பாருங்க. அப்போதான் இன்னைக்கு என்னுடைய வயசு என்ன, 72. நான் 60 வயசுலேயே ஆரம்பிச்சிட்டேன் என்னுடைய முதுமையை எப்படி அப்படி அழகாக கொண்டுட்டு போகணுன்ட்டு. அன்னைக்கே டிசைட் பண்ணேன், என்னுடைய குழந்தைகளுக்கு ஆதரவாக இருக்கணும், அறிவுரை கூறணும். அதே சமயம் அவர்களுடைய குடும்பத்துல நம்ம I should not poke my nose into their life அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்ல அருமையான வாழ்க்கையை கொடுத்துட்டு இப்ப சுதந்திரமாக, இப்பதான் நான் ரொம்ப முதுமையில நான் சுதந்திரமா நல்ல தனித்துவமா என்னுடைய உலகம், எனக்கென்று ஒரு உலகத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றேன். என்ன உலகம் எனக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். என்ன உலகம் தெரியுமா? எழுத்துலகம். எழுத்தை நான் கையில பிடிச்சிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து எழுத்து ரொம்ப பிடிக்கும், மனிதர்களை பார்க்க பிடிக்கும், நேசிப்பேன். எந்த ஊர்களுக்கெல்லாம் செல்லுகின்றனோ அந்த ஊர்களுடைய மக்களுடைய வாழ்க்கையை பற்றி தெரிந்து கொள்வதிலே நான் மிகவும் அக்கறை கொண்டவள். ஈராக் வார் நடந்தது எல்லாருக்கும் தெரியுமா? தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சதாம் ஹுசேன் மிசைல்ஸை வந்து அப்படியே ரியாத் வழியா போட்டாரு. அப்ப நாங்கெல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கோம். எங்க 8 அடுக்கு மாடியில 4வது மாடியில உட்காந்துருக்கோம். அப்ப ஒரு துணிச்சலோட நான், என் கணவர் எல்லோரும் குடும்பத்தோடு அங்கே அந்த போர்க்காலம் முடியும் வரை இருந்தோம் என்றால் நினைத்து பாருங்கள் எப்படி இருக்கும். அதோடு நான் முட்டேனா என்ன? அப்பொழுதுதான் அந்த போர்க்கால அனுபவங்களை வளைகுடா போரில் நான் என்ற ஒரு அருமையான ஒரு நூலை எழுதினேன். அது சிறந்த கட்டுரை நூலுக்காக பரிசினை பெற்றது. அது ஆங்கிலத்தில் என்கல்ஃப்டு என்ற நூலாக நான் அதை மொழிபெயர்த்திருக்கின்றேன். மிக விரைவில் வெளிவரவிருக்கின்றது. அப்படியாக நான் இந்த வயசுல என்ன செய்திருக்கேன் தெரியுமா? 20 நூல்களை எழுதியிருக்கின்றேன். என்னுடைய 20வது நூல் பாரதி என் பாட்டன். எப்படி பாருங்க, பாரதியாருடைய கவிதைகளை மட்டுமல்ல, அவனுடைய கருத்துக்களை, அவன் பெண்ணினத்தின் சாரதி என்பதை எல்லாம் நான் சொல்லுவதற்காக அந்த நூலை நான் எழுதினேன். நமது பத்மஸ்ரீ நல்லி குப்புசாமி ஐயா அவர்கள்தான் நூலினை வெளியிட்டார்கள். இப்படியெல்லாம் பண்ணினேன். எதுக்காக பண்ணினேன்னா எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க, ஓ இந்த வயசுல நீங்க, எந்த வயசுல தெரியுமா? போன வருடம் 2023 நவம்பர்ல தான் வெளியிட்டேன். அப்ப என் வயசை பத்தி எல்லாரும் கேட்டாங்க, உங்களுக்கு என்னம்மா வயசு அப்படின்னு. எனக்கு 71 அப்படின்னு சொன்னேன். ஆச்சரியப்பட்டாங்க. இப்படிதான் இருக்கணும் நம்ம. இன்னைக்குள்ள பெண்கள், இன்னைக்குள்ள 30 வயது 40 வயது கெரியர் உமன், ஒரு வேலையில போய் சேர்ந்துட்டீங்க. ஐயோ எனக்கு வேலையில இதா இருக்கு, வேலையே சரியா இருக்கு, என்னால முடியவே இல்லை. வேலைக்காரி 1000 பேரை நீங்க வச்சிருக்கீங்க. இதுக்கெல்லாம் நீங்க என்ன பண்ணணும்னா, எப்படி அழகா கொண்டு போகணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் time management is very very important. இன்னைக்கு இருக்கிற நம்ம என்ன பண்றோம், கண்டதெல்லாம் சாப்பிட்றோம், கண்டதெல்லாம் செய்யறோம், வேலை வேலைன்னு சாப்பிடாம ஆபீஸுக்கு ஓடுறோம். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. உங்களுக்கு காலையில கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் முன்னால எழுந்திரிங்களேன். 6 மணிக்கு எழுந்திருக்கிறது 5 மணின்னு எழுந்திருச்சீங்கன்னா டைம் மேனேஜ்மெண்ட் 5ல இருந்து 6 நம்ம வந்து காலையில இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு பகுதி படிச்சுக்கணும். படிச்சுட்டு உங்க வேலையை உங்களுக்குன்னு நேரத்தை ஒதுக்கிக்கணும். உங்க உடம்ப ஆரோக்கியத்தை பார்க்கணும். ஏன்னா சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும் இல்லையா? அது மாதிரி நீங்க நல்லா இருந்தாதான் பெண்கள், நான் பெண்களை சொல்றேன், ஆண்கள் காலையில பாத்தீங்கன்னா பீச்ல வாக் அப்படி போவாங்க. நீங்க ஒரு நாளாவது போயிருக்கீங்களா? ஐயோ எனக்கு வேலை இருக்கணும், ஆஃபீஸ் போகணும் அப்படின்னு போயிடுறீங்க. போங்க, வேணான்னு சொல்லல. ஈவினிங் வரீங்கல்ல, வந்தோன்னு ஒரு 20 நிமிஷம் வாக் பண்ணுங்க. அதே மாதிரி நேரம் முதல்லயே முன்கூட்டியே பிளான் நெக்ஸ்ட் டே என்ன பண்ண போறோம், ஏது பண்ண போறோம், என்னெல்லாம் பண்ணணும், குழந்தைங்களோட படிப்பை எப்படி கவனிக்கணும் அப்படின்னு பாகுபாடுங்க. கணவருக்கும் ஒரு சில வேலைகளை கொடுங்க. இப்பெல்லாம் ரெடியா இருக்காங்க. Men are very good. இப்போ பார்த்தீங்கன்னா முந்தி தான் வந்து every successful man has a lady பிஹைண்ட்னு சொல்லிட்டு இருந்தோம். இன்னைக்கு every successful lady has a man பிஹைண்டுன்னு சொல்ற அளவுக்கு இருக்காங்க. அவங்க ரெடியா தான் இருக்காங்க. ஆனா பெண்கள் ஆகிய நீங்கள்லாம் ரொம்ப சோம்பேறியா இருக்கீங்க. அதோட கை நிறைய இன்னைக்கு சம்பளம் வாங்குறதுனால உங்களுக்கு கண்ணு மண்ணு தெரியாம ஹோட்டலுக்கு போறீங்க. வீட்டுல சமைக்க முடியலையா, ஹோட்டல் வா எடு அப்படின்னு போறீங்க. குழந்தைங்களுக்கு பீஸா வாங்கி கொடுக்குறீங்க. நல்ல ஆரோக்கியமான உணவை கொடுக்காம எது எதோ பண்றீங்க. வேண்டவே வேண்டாம். உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து கொஞ்சம் வெளியில வந்துட்டு ஆரோக்கியத்தையும் நல்ல வாழ்க்கையும் பாருங்க. நிறைய உங்களால முடியும். பெண்களால முடியாதது எதுவுமே இல்லை. அவங்க மனசு வச்சாங்கன்னா என்ன ஆகும், தன்னுடைய உடம்பையும் பார்த்துக்கலாம். அப்படியே ஏதோ ஒரு காரணத்தினால நோய் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அதனால என்ன, you can go to the doctor. இப்போ இன்னைக்கு எவ்வளவோ மருத்துவருக்கு எத்தனையோ யோகா ட்ரீட்மெண்ட் எல்லாம் இருக்கு, எல்லாம் போங்க. நம்ம வயசை வந்து பின்னோக்கி எடுத்துட்டு போக முடியாதோ. இன்னைக்கு 72ல இருக்கேன் நான், எனக்கு 60 வயசு வேணும்னா முடியாது.
ஒரு செகண்ட், ஃப்ராக்ஷன் ஆஃப் அ செகண்டை கூட உங்களால் திரும்பி வாங்க முடியாது. நான் கோடி கோடியாக பணம் தர்றேன், உங்களால் முடியுமா? முடியாது. அது மாதிரி தான் உங்களுடைய உடம்பு ஆரோக்கியத்திற்கு உங்களுடைய டைம் மேனேஜ்மெண்ட், கையில் இருக்கிற நேரத்தை நல்லபடியாக பயன்படுத்துங்க. ஆஃபீஸ் போகலாம். ஏன் எத்தனையோ பேர் நாங்கள்லாம் ஆஃபீஸ்க்கு போகலையா? போயிட்டு வந்தோமே. காலையில் எத்தனை 2 பஸ்ஸை பிடிச்சு போனோம் நாங்கள்லாம். இன்னைக்கு நீங்களே ஓட்டுறீங்க, வண்டி ஓட்டுறீங்க, போறீங்க, வர்றீங்க, எவ்வளோ வசதிகள் இருக்கு. அதையெல்லாம் நீங்க பயன்படுத்திட்டு நேரத்தை நல்லபடியாக பயன்படுத்துறது தான் உங்களுக்கு நல்லது, குழந்தைகளுக்கும் நல்லது, குடும்பமே நல்லபடியாக இருக்கும். வயசாயிடுச்சுங்கிறது நினைக்கவே கூடாது. ஏன்னா வாழ்க்கைங்கிறதே ஒரு வரம் இல்லையா? அந்த மாதிரி இருக்கும்போது ஐயோ எனக்கு வயசாயிடுச்சு, எனக்கு இந்த நோய் வந்துருச்சு, அந்த நோய் வந்துருச்சுன்னு புலம்பிக்கிட்டு என்னால் அது முடியாது இது முடியாது என்று சொல்லாமல் எது நம்மளால முடியுதோ அதை ரொம்ப அழகாக செய்யணும். அப்போ ஒரு துள்ளல் நமக்கு வரும். அப்படி இருக்கும்போது முதுமையை ஒரு கிரேஸ்ஃபுல்லாக எடுத்துட்டு போகணும். முதுமைங்கிறது ஏன் முதுமைன்னா கொண்டை போட்டுக்கணுமா, இல்லை வேற மாதிரி புடவை கட்டிக்கணுமா, இல்லை குனிஞ்சு குனிஞ்சு நடக்கணுமா? இல்லவே இல்லை. எப்போதும் நிமிர்ந்த நின்னடையோடு நேர்கொண்ட பார்வையோடு தான் இருக்கணும். உங்களால் முடியுது இல்லை, முடியும் போது நீங்கள் பண்ணலாமே. If you can run, run. If you can not walk. அதுதான் என்னுடைய இது. முதுமையிலையும் நீங்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு நோய் வந்துருச்சு, என்ன பண்ணுறது? அதுக்காக அதையே போட்டு எனக்கு நோய் நோயின்ட்டு படுக்கவே கூடாது. படுத்தீங்கன்னா அவ்வளோதான், படுத்தே போயிடணும். No, you have to get up, walk walk walk. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் வெளியில் எழுந்திருச்சிடணும், சுறுசுறுப்பாக எழுந்து விடணும். முதுமையில் இளமையா, மன இளமையா, மனசுல யங் இன் ஸ்பிரிட் என்று சொல்லுவார்கள் அல்லவா, அந்த மாதிரி இருந்தோம்னா முதுமை நமக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். முதுமை வாழ்வதற்கு தான் நல்லா அருமையா இருக்கலாம். பூங்காற்று இது நாளைய நல் வாழ்விற்கான வழிகாட்டி.